இந்த செவ்வாய் பெயர்ச்சி உண்மையிலேயே சொல்ல போனால் நல்ல விஷயம். ஏனென்றால் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றவன் 5ஆம் இடத்திற்கு செல்லுகிறான் ஆக்டிவா. ஸோ 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் போட்டி, 5ஆம் இடம் என்பது போட்டி, 100 மீட்டர் ரேஸு, பந்தயம். இந்த ஆடுகிற மாதிரி தான் உசுருக்கு சமமானது தான் பந்தயம். பந்தயங்கிறது உசுருக்கு அந்த சண்டைலாம் விடுவாங்க. ஆக்சுவலாக அந்த சண்டைக்காரங்க பெரும்பாலும் பாருங்க, மேஷம் விருச்சிகள்லாம் சண்டைக்காரங்களா இருப்பாங்க, சண்டை கோழிம்பாங்க. ரத்தத்தில் பிரச்சனை உடையவர்களுக்கு ரத்தத்தில் பிரச்சனைனா பிபியும் ரத்தத்தில் பிரச்சனை தான், சுகரும் ரத்தத்தில் பிரச்சனை தான், சுகரும் ரத்தத்தில் பிரச்சனை தான் சார். செவ்வாய் இருக்கும் பொழுது இந்த சுகர் இன்னைக்கு 100க்கு 90 பேருக்கு சுகர் இருக்கு சார். இதெல்லாம் செவ்வாய். அவர் 5ஆம் இடமாக்கப்பட்ட சொத்துங்கிற இடத்துக்கு வரும்போது லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி சார், போய் அடிச்சு பேசணும், ஓகே. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற 8ஆம் தேதி, ஜூன் 8ஆம் தேதி, வருகின்ற இல்லை அடுத்த மாசம், சரி ஓகே. அப்போ சனி பெயர்ச்சி அது போன மாசம், அப்போ செவ்வாய் பெயர்ச்சி அது அடுத்த மாசம். ஏங்க ஏதாவது ஒரு பெயர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குமா? ஆமாம், வந்துக்கிட்டே இருக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நம்ம தம்பி காயும் அவர்கள்ட்ட கேட்டேன், ஏங்க இந்த ஜூன் மாதம் நியாயமாக பார்த்தா ஒரு 7-8 கிரகம் பெயருதே, நம்ம எதை பற்றி பேசுறது அப்படின்னு. புதன் கூட தான் பெயர்றாரு, சுக்கிரன் கூட தான் பெயர்றா, அதெல்லாம் விடுங்க சார், அவெல்லாம் சாஃப்ட் ஃபெலோஸ். நம்மால் செவ்வாய் தான் அரகண்டு ஃபெலோ, நம்மால் என்ன பண்ணுறாருங்கிறது தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால செவ்வாயை வச்சு ட்ராவல் பண்ணிடலாம். செவ்வாய் பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய விஷயம் உண்மையை சொல்ல போனால் நண்பர்களே, புதனோ சுக்கிரனோ மாறினா கூட நமக்கு வலிக்காது. ஏன் சொல்லுங்க? ஏன்னா வித்யாகாரகன், ஆமாம், நம்ம அப்படியே டெய்லி வித்தியை அப்ளை பண்ணிட்டாலும். அடுத்து சுக்கிரன், பொதுவாகவே நமக்கெல்லாம் லவ் பண்ணுறதுக்கு டைம் கூட கிடையாது. அதனால சுக்கிரன் அவுட் ஆனாலும் நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் செவ்வாய் அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா செவ்வாய் தான் ஆக்டிவ் காட். ஆக்டிவ் காட்னா என்னன்னா, செவ்வாவோட காரகத்துவத்தை உலகத்தில் என்ன சொல்றாங்கன்னா, காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்றுக்குடையவன், உடம்புக்குடையவன் என்று சொல்லுகிறார்கள். உடம்புக்குடையவன்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஸ்போர்ட்ஸ், உடம்பு, ரத்தம், வேகம், இது எல்லாம் செவ்வாய். வீரம், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாமே செவ்வாய் தான். செவ்வாய் தான் எல்லாத்துக்கும் காரணம். அப்ப இந்த செவ்வாய் வந்து நீச்சமாவே கிடந்தார் ரொம்ப நாளா. அதாவது கிட்டத்தட்ட நீச்சம்னா என்னன்னா, இப்போ ஒருத்தர் வீட்டில், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்னோட சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறேன், என்னை அசைச்சிக்க முடியாது. போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல நான் தான். அடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒருத்தர் வீட்டுக்கு போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். அங்கே நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். அது வந்து உச்சம். அங்கே வந்து நான் வந்து உச்சம் அடைகிறேன், அதாவது ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
அதே வந்து இன்னொருத்தர் வீட்டுக்கு போகிறேன், என் பாஸ் வீட்டுக்கு போகிறேன். பாஸ் வீட்டில் பாஸ் தான் பேசுவார், நான் வந்து கை கட்டிட்டு கம்முன்னு கேட்கணும். அந்த இடத்துல நீச்சம், அங்கே நான் பேசக்கூடாது, அங்கே நான் சும்மா போகலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி செவ்வாய் நீச்சம் பெற்ற இடம் கடகம். கடகத்தில் செவ்வாய்னால 10 பைசா பிரயோஜனம் இல்லை. இப்போ மேசராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி உண்மையிலேயே சொல்ல போனால் நல்ல விஷயம். ஏனென்றால் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றவன் 5ஆம் இடத்திற்கு செல்லுகிறான். மிகப்பெரிய விஷயம். ராசிநாதனே 5ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது ஒரு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுகின்ற நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் எவ்வளவு உயரத்திற்கு செல்லுகிறாரோ அவ்வளவு உயரத்திற்கு நீங்கள் செல்வீர்கள். ராசிநாதன் செவ்வாய் 5ஆம் இடமாகப்பட்ட யோகாதிபதி சூரியனுடைய வீட்டிற்கு செல்கிறார். சூரியனுடைய வீட்டிற்கு செல்லுகின்ற இந்த யோகாதிபதி வீட்டிற்கு செல்லுகின்ற இந்த செவ்வாய் சூரியனை போல பிரகாசிக்க வைப்பார். சூரியனை போல பிரகாசம். ராசிநாதன் செவ்வாய் 5ஆம் இடத்திற்கு சென்று விட்டார். ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது. செவ்வாய் 5ஆம் இடத்திற்கு வந்தால் மின்னலை போல் ஒரு மகன் பிறப்பான். மின்னலே மின்னலே, அந்த மின்னலே இல்லைங்க, இது வேற மின்னலே. 5ஆம் இடத்திலே செவ்வாய் வரும் பொழுது மின்னலை போல் ஒரு மகன் பிறப்பான், ஆக்டிவா. ஸோ 5ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் போட்டி. 5ஆம் இடம் என்பது போட்டி, 100 மீட்டர் ரேஸு, பந்தயம். இந்த ஆடுகளம் படத்தில் வர மாதிரி தான் உசுருக்கு சமமானது தான் பந்தயம். பந்தயங்கிறது உசுருக்கு அந்த சண்டைலாம் விடுவாங்க. ஆக்சுவலாக அந்த சண்டைக்காரங்க பெரும்பாலும் பாருங்க, மேஷம் விருச்சிகள்லாம் சண்டைக்காரங்களா இருப்பாங்க. சண்டை கோழிம்பாங்க இவங்களெல்லாம். இவங்க எல்லாமே சண்டை கோழி. இந்த குத்துச்சண்டை பயில்றவங்க, மல்யுத்தம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, கிராத்தை பிடிச்சிருப்பா போல இருக்கு, அவ அடி மட்டும் ஒரு தினுசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த மேச விருச்சிகக்காரங்கெல்லாம் கிராத்தை படித்தவங்க, உங்க அடி மட்டும் தனியாக வித்தியாசமா இருக்கும். சார், நீங்க இந்த 5ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது அந்த பந்தயங்களில் வெற்றி பெறுகிறீர்கள். ஜிம் மாஸ்டர்ஸ், இந்த 6 பேக் வைக்கிறது, 8 பேக் வைக்கிறது, இதெல்லாம். ஸோ உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு திருமூலர். இப்போ உடம்பு நல்ல ஹீரோ மாதிரி அழகாக இதெல்லாம் நடக்கும். ரத்தத்தில் பிரச்சனை உடையவர்களுக்கு, ரத்தத்தில் பிரச்சனைனா பிபி ரத்தத்தில் பிரச்சனை தான், சுகரும் ரத்தத்தில் பிரச்சனை தான், சுகரும் ரத்தத்தில் பிரச்சனை தான் சார். அதுக்கடுத்து இதுவும் ரத்தத்தில் பிரச்சனை தான். இது அனிமிக்கு மாதிரியான ரத்த வெள்ளையணு குறைபாடு, ரத்த சிவப்பணு குறைபாடு, சில பேர் பிளேட்லெட் கவுண்ட் குறைவு, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் தான். செவ்வாய் நினைத்தால் ரத்தத்தில் வேகம் வருகிறது. அதனால தான் செவ்வாயை தைரியகாரகன் என்று சொல்கிறோம். சொல்லும்போது நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம். என்ன சொல்றோம்? எல ரத்தம் பேசுறீரு, எல ரத்தம். அது என்ன எல ரத்தம்? எல ரத்தம்னா நல்ல வேகம், வேகமான ரத்தம் என்று பொருள். செவ்வாய் இருக்கும் பொழுது இந்த சுகர், இன்னைக்கு 100க்கு 90 பேருக்கு சுகர் இருக்கு சார். நன்றாக நோட் செய்து பார்த்தாமா, நம்ம வீட்டு டிங்குக்கு சுகர் இருக்கா? இல்லை.
நம்ம வீட்டு பூனைக்குட்டி மக்குக்கு சுகர் இருக்கா? இல்லை. ஏன்? அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல, அதனால அதுக்கு சுகர் இல்லை. இந்த சுகர்னு ஒன்று எப்படி வருதுன்னு தெரியல, எப்படி போகுதுன்னு தெரியல. இப்பெல்லாம் சின்ன பசங்களுக்கெல்லாம் சுகர் வந்துடுது. அந்த சுகருக்கு காரணமே சுக்கிரன். அந்த சுக்கிரன் அந்த சுகரை உருவாக்குற இடம் ரத்தம். அந்த ரத்தத்தின் அதிபதி செவ்வாய். ஸோ அந்த தைரியம் குறைந்திருந்தவர்கள் மேஷமோ விருச்சிகமோ ராசிநாதன் நீச்சமாகும் பொழுது ரத்தத்தில் ஒரு சுணக்கம் ஏற்பட்டு போடா என்னமோ ஆயிட்டு போகுது அப்படின்னு தான் இந்த 6 மாசமும் என்ன ஆயிருக்கும்னா வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இல்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாயிரும். செவ்வாய் 5ஆம் இடத்திலே அமர்ந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கும் பொழுது லாபத்தை அதிகப்படுத்துகிறார். லாபம் அதிகமாகிறது. இதெல்லாம் செவ்வாய் தரும் அற்புத பலன்கள். 5இல் இருக்கக்கூடிய செவ்வாய் புத்திர பிராப்தியை தருவதோடு சொத்து சேர்த்து விடுகிறார். செவ்வானாலே பூமிகாரகன் சார். செவ்வானாலே இது பூமிகாரகன், லேண்டு, இதெல்லாம் செவ்வா. அவர் 5ஆம் இடமாக்கப்பட்ட சொத்துங்கிற இடத்துக்கு வரும்போது லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி சார், போய் அடிச்சு பேசணும் ஓகே ஆயிடுச்சு, லேண்டு வாங்கலாம்னு நினைச்சோம் பேசணும் ஓகே ஆயிடுச்சு போன்ற விஷயங்கள் எல்லாம். நான் ஒரு இது மாதிரி வந்து பிரச்சனை, லேண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஓகே பண்ணிட்டோம், எல்லாம் நடக்கும். காரணம் என்னன்னா செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் சொத்துக்களை அதிகம் அதிகம் செய்கிறார், சொத்துக்களை டெவலப் பண்றார். ஸோ சொத்து விஷயங்கள்ல அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள்ட்ட பஞ்சாயத்து, கூட பிறந்தவங்க அண்ணா தம்பி பிரச்சனை, அண்ணா தம்பி சண்டை, இது எல்லாத்தையும் சரி பண்றார். தேவையே இல்லாமல் எனக்கு எங்க அண்ணனுக்கு என்ன சண்டைனே தெரியல, என்ன போய் ஒரு சத்ருவா நினைக்கிறார், இதெல்லாம் சரி பண்றார். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி அண்ணன் தம்பி கூட பிரச்சனைகளை சரி பண்ண போது, லேண்ட் வாங்கி தரப்போது, புத்திர பிராப்தி உண்டாக்க தரப்போது. என்னைக்கு? 8ஆம் தேதி ஜூன். 8 8ஆம் பாடு சார். மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு பழமொழி சொல்றேன், 8 கால் பூச்சி 8 ஸ்டெப் ஏறுறதுக்கு 8 வருஷம் ஆகும். ஆனால் 10 ரூபா ராக்கெட்டு பற்ற வச்சோடனே 10 நிமிஷத்துல பறந்துடும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கை இந்த செவ்வாய் பயிற்சி நடந்தால் அடுத்த செகண்ட் பறக்க போகுது. அதனால ஜாலியா இருக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க, சிரிச்சுட்டே இருங்க. தொடர்ந்து aanmeega parikaram channel பார்த்துட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவு தான் ரொம்ப முக்கியம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலே கிளாங் நகரத்திலே நம்ம வந்து ஸ்தாபிதம் பண்ணியிருக்கோம். வார வாரம் மலேசியா வருகிறேன், மலேசிய மக்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.